natrinai padal. குறிஞ்சி சாரல் ஆடல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகன் வரைவு நீடிய இடத்து ஆற்றுவல் என்பது படச் சொல்லியது மனை மருண்டு வேறுபாடாயினாய் என்ற தோழிக்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன் தோழி. நின் குறிப்பு எவனோ தோழி என் குறிப்பு என்னொடு நிலையாததாயினும் என்றும் நெஞ்சு வடுப்படுத்துக் கெட அறியாதே. சேண் உறத் தோன்றும் குன்றத்துக் கவாஅன் பெயல் உழந்து உலறிய மணிப் பொறிக் குடுமிப் பீலி மஞ்ஞையாலும் சோலை அம் கண் அரைய அகல் வாய்ப் பைஞ்சுனை உண்கண் ஒப்பின் நீலம் அடைச்சு நீர் அலை கலைய கண்ணிச் சாரல் நாணனொடு ஆடிய நாளே. தோழி என் கருத்தானது என்னோடு பொருந்தாதாயினும சேண் உறத் தோன்றும் குன்றத்துக் கவாஅன் ஆகாயத்தில் உயர்ந்து நன்றாகத் தோன்றுகின்ற மலையின் பக்கத்தில் மழைபெய்யுமளவில் அம் மழையிலே நனைந்து மயிர் சிலிர்த்த நீலமணி போன்ற புள்ளிகளையுடைய குடுமியையும் பீலியையுமுடைய மயில் சென்று உலாவி வருகின்ற சோலை சூழ்ந்த அழகிய இடமகன்ற கற்பாறையில் உற்ற அகன்ற வாயையுடைய குளிர்ந்த சுனையிடத்துள்ள மையுண்ட கண்ணையொத்த குவளை மலர்களைக் கொய்து நீராடும் பொழுது அந்நீர் அலைத்தலானே குலைந்த மாலையையுடைய சாரல் நாணனுடனே அருவியில் ஆடிய நாளினை நினைந்து எக்காலத்தும் நெஞ்சைப் புண்படுத்திக் கொண்டு கெட்டொழிய அறியாததாயிரா நின்றது. அது காரணமாக நின் கருத்துத் தான் எவ்வாறுளதோ அதனைக் கூறிக் காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை தோழியிடம் வெளிப்படுத்துகிறது. தொலைவில் தெரியும் மலையடிவாரத்தில் மழை நனைந்த மயில் ஆடும் சோலையில் நீல மலர்கள் நிறைந்த சுனையில் சாரல் நாட்டுத் தலைவனுடன் ஆடிய நாட்களை தலைவி நினைவுகூர்கிறாள். அந்த நினைவுகள் அவளது நெஞ்சை விட்டு அகலாமல் வடுப்படுத்துகிறது. தலைவனின் பிரிவால் வாடும் அவள் தோழியின் கருத்தை அறிய விழைகிறாள். கடந்த காலத்தின் இனிமையை நினைத்து நிகழ்காலத்தில் ஏங்கும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் சித்தரிக்கிறது.